ஹலோ ஃபார்மர்ஸ், நீங்கள் நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, மரக்கன்றுகள் நடவு செய்யும் போது நம்ம எப்படி நடவு செய்யணும் அப்படிங்கிற பற்றி தான் பார்க்க போகிறோம். நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குற மரம் பார்த்தீங்கன்னா ஸ்டார் கூஸ்பெரின்னு சொல்லக்கூடிய சின்ன நெல்லிக்காய் கன்று. இந்த மரக்கன்றில் வந்து தொட்டியை விட்டு வேர் வந்து கீழே பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு ஜான் அளவுக்கு இருக்குது. பஞ்ச் ஆஃப் ரூட்ஸ் இருக்குது. இது எல்லாமே உரச்சத்தை மண்ணிலேருந்து எடுக்கக்கூடிய வேர்கள் தான். இந்த வேர்கள் வந்து நம்ம அத்து வராத அளவுக்கு நம்ம இந்த பேக்கெட்டை வந்து பிரிச்சுட்டு நடவு செய்யணும். அப்படி நடவு செய்கிற மூலயமா மரத்தோட வேர்கள் வந்து மண்ணில் சுலபமாகவே ஊடுருவதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கும். எதனாலனா பொதுவாகவே இந்த மாதிரி மரக்கன்றுகள் வந்து வேர் செட் ஆகுறதுக்கு நடவு செஞ்சதுலேருந்து குறைஞ்சது ஒரு வாரத்துலேருந்து பத்து நாள் வரை ஆகும். அதுக்கப்புறம் தான் வளர்ச்சியே ஆரம்பிக்கும். புதிய துளிர்கள்லாம் அதுக்கப்புறம் தான் எடுக்க ஆரம்பிக்கும். இது இல்லாமலும் நம்ம இந்த மாதிரி பஞ்ச் ஆஃப் ஃப்ரூட்ஸை வந்து நம்ம தெரியாமல் அத்துட்டு வைக்கிற மூலயமா இன்னும் மரம் வந்து ஒரு டிரான்ஸ்பிளான்ட் ஷாக்லேயே தான் இருக்கும். அதாவது இடமாற்றம் செஞ்ச அதிர்ச்சியிலேயே தான் செடி வந்து இருக்கும். அப்படி இருக்கும்போது உடனே புதிய துளிர்கள் வருமானா வராது. அப்போ புதிய துளிர்கள் வர்றதுக்கு எவ்வளோ நாட்கள் ஆகும் அப்படின்னு பார்க்கும்போது குறைஞ்சது ரெண்டு வாரத்துலேருந்து மேக்ஸிமம் ஒன்றரை மாதம் வரை ஆகும். ஸோ இந்த மாதிரி வேர்கள் வெட்டுப்படாமல் வைக்கிறது தான் நமக்கு நல்லது. வேர்கள் வெட்டுப்பட்டுச்சுன்னா மரம் வந்து தழுக்கிறதுக்கு ஒன்றரை மாதம் வரை மேக்ஸிமம் ஆகும். அது வந்து மரத்தை பொறுத்து, அதேமாதிரி அந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய டெம்பரேச்சரை பொறுத்து. கம்மியான டெம்பரேச்சர் இருக்கிற இடத்துல நம்ம வேர்களை வந்து வெட்டுப்பட்டே வச்சாலும் சுலபமாக தழுத்துரும். இதே அதிகமான டெம்பரேச்சர் இருக்கக்கூடிய ஏரியாவில் வந்து மரம் வந்து சுலபமாக தழுக்காது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு எந்த ஒரு மரக்கன்றுகளோ இல்லைன்னா பூச்செடியோ இந்த மாதிரி பேக்கெட்லேயோ அப்படி இல்லைன்னா தொட்டிலேயோ வேர்கள் வந்து அந்த வளர்ந்துருக்கக்கூடிய அந்த மண் இருக்கிற இடத்த விட்டு வாட்டர் ட்ரைன் அவுட், அதாவது தண்ணீர் வடியக்கூடிய வழி வழியாக வேர்கள் வளர்ந்துருந்து அப்படின்னா முடிஞ்ச அளவு அந்த வேரை வந்து அக்காத அளவுக்கு நடவு செய்ய பார்த்துங்க. அப்படி நடவு செய்கிற மூலயமா மரத்தை வந்து கம்மியான நாட்கள்லேயே புதிய துளிர்கள் எடுக்க வைக்க முடியும். இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்க. இதேமாதிரி நம்ம போடுற எல்லா விவசாய சம்மந்தமான வீடியோக்களையும் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் கூடிய நோட்டிஃபிகேஷன் ஐக்கான் கிளிக் செஞ்சு ஆல் கொடுத்துங்க. அப்போ நம்ம போடுற எல்லா வீடியோவும் நோட்டிஃபிகேஷன் வந்துடும்.